வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவு பேரழிவை ஏற்படுத்திய நிலையில் பிரதமர் நரேந்திர மோடி இன்று பாதிக்கப்பட்ட இடங்களை ஆய்வு செய்தார். இன்று ஆகஸ்ட் 10 காலை 11 மணிக்கு சர்வதேச விமான நிலையத்திற்கு வந்தடைந்த பிரதமர் மோடியை கேரளா ஆளுநர் ஆரிஃப் முகமது கான் மற்றும் முதல்வர் பினராயி விஜயன் ஆகியோர் வரவேற்றனர். அங்கிருந்து விமானப்படை ஹெலிகாப்டரில் பயணம் செய்த அவர் வயநாட்டில் நிலச்சரிவு ஏற்பட்ட பகுதிகளை ஹெலிகாப்டர் மூலம் ஆய்வு செய்தார். அப்போது பிரதமருடன் மத்திய அமைச்சர் சுரேஷ் கோபி சிறப்பு விமானத்திலும் இருந்தார். வான்வழி ஆய்வுக்கு பிறகு அவரது ஹெலிகாப்டர் கல்பெட்டாவில் உள்ள பள்ளி மைதானத்தில் தரையிறங்கியது. பிரதமர் மோடி தனது பயணத்தில் நிலச்சரிவில் காயமடைந்து சிகிச்சை பெற்று வருபவர்களையும் பிரதமர் சந்திக்கிறார். ஹெலிகாப்டரில் பிரதமர் மோடியுடன் மத்திய இணையமைச்சர் சுரேஷ் கோபி, ஆளுநர் ஆரிஃப் முகமது கான், முதல்வர் பினராயி விஜயன் ஆகியோரும் சென்றனர். பின்னர் முதலமைச்சருடன் கலந்துரையாடும் பிரதமர் பல்வேறு நிவாரண குழுக்களையும் சந்திக்கிறார். பேரிடரால் பாதிக்கப்பட்டவர்களுடைய மறுவாழ்வுக்காக மத்திய அரசிடம் 2000 கோடி ரூபாய் சிறப்பு தொகுப்பை கோர மாநில அரசு முடிவு செய்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்கள் மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.